பல்லாவரத்தில் பதினான்கு வயது சிறுமியை கழுத்தறுத்து தானும் தற்கொலை செய்து கொள்ள முயன்ற இளைஞர் சென்னை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி தற்போது உயிரிழந்தார். பல்லாவரத்தில் பத்தாம் வகுப்பு படித்து வரும் பதினான்கு வயது சிறுமியை அதே பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வந்த இருபத்தி இரண்டு வயதான செல்வம் என்பவர் காதலித்து வந்துள்ளார். திடீரென சிறுமியின் வீட்டிற்கு சென்ற செல்வம் சிறுமியை கழுத்தில் கத்தியால் அறுத்துவிட்டு தானும் கழுத்தை அறுத்து கொண்டு தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்தார். அதன் பின்னர் இது குறித்து பல்லாவரம் போலீசார் சிறுமி மற்றும் செல்வம் இருவரையும் மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இருவரையும் அனுமதித்தனர். அதன் பிறகு செல்வத்திற்கு தீவிர சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதற்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் ஏழு நாட்களுக்கு மேலாக தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த செல்வம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.